இப்ப இருக்கக்கூடிய தேர்தல்னா மக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, கோட்டு தான் தேர்தல், கோழி பிரியாணி தான் தேர்தல், ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா பணம் தான் தேர்தல், பரிசு பொருட்கள் தான் தேர்தல் அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டாங்க. ஆனால் தேர்தல் என்பது அதுவல்ல. நம்ம ஆளக்கூடிய தலைவர்களை, சிறந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு செயல்முறை தான் தேர்தல். இன்னைக்கு மக்கள்கிட்ட வாக்குகள் கேட்டு நாங்க போகும்போது ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ஒரு அம்மா சொல்றாங்க ஐநூறு ரூபாயாவது ஐம்பது ரூபாயாவது கொடுத்துட்டு போங்க தம்பி, நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்த திராவிட கட்சிகள் என் மக்களை வறுமையில வச்சுட்டாங்க. மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யாருக்கு நம்ம காலங்காலமா ஓட்டு போட்டுருக்கோன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு ஐயா சொல்றாரு, இவ்வளவு பெரிய கூட்டம் இன்னைக்கு விக்கிரவாண்டியில திரண்டு இன்னைக்கு மக்கள் மத்தியில பேரணியா போய்க்கிருக்கிறாங்க, கடுமையா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கடுமையான உழைப்புகளை போடுறாங்க, சொந்த வேலையை விட்டுட்டு பரப்புரை மேற்கொண்டு இருக்காங்க. இந்த உழைப்பெல்லாம் வீண் தானே தம்பி கேட்கிறாரு ஒருத்தர். ஏன்னா வீண் சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, ஆளுங்கட்சி தான் ஜெயிக்க போதில்ல தம்பி, நீங்க எப்ப அதிகாரத்துக்கு வர போறீங்க? நீங்க நல்லா தான் பேசுறீங்க, மக்களுக்காக குரல் கொடுக்குறீங்க, நீங்க எப்ப அதிகாரத்துக்கு வர போறீங்க? கொஞ்சம் கொஞ்சமா தானே வளர்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. பனை மரம், பனை மரம் வந்து வச்ச உடனே வளர்ந்துடாது, கொஞ்சம் கொஞ்சமா வளரும். ஆனா எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் அது உறுதியா நிற்கும். அது மாதிரி நாம் தமிழர் கட்சி மெதுவாதான் வளரும், ஆனா உறுதியா வளரும், உறுதியா வளரும். நான் கட்டாயம் வெல்வோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த நாட்டோடைய பிரதமர், நாங்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றோம் என்று பெருமையாக பேசி திரிகிற பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் பிரதமர் நாடாளுமன்றத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசுறாரு, அமைதியா இருக்கிறாரு. எதிர்கட்சிகள்லாம் பேசுறாங்க, அமைதியா இருக்கிறாரு. மகுவா மொய்த்ரா அப்படின்ற ஒரு பெண்மணி பேசுறாங்க, நாட்டோடைய பிரதமர் எந்திரிச்சு வெளியில போறாரு. அது மாதிரி தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ்நாடு சட்டமன்றத்துல எங்கள் அக்கா அபிநயா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய குரலாக, உங்களுடைய குரலாக, இந்த விக்கிரவாண்டி மக்களின் குரலாக கேள்வி எழுப்புவாங்க. கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம இதுவரையும் எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சு நீங்க பாத்திருக்கீங்க. ஆளுங்கட்சி வெளிநடப்பு செய்யணும்னா ஒரு வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யார் யாருக்கோ ஓட்டு போட்டோம், என்ன நடந்துச்சு? கேள்வி கேளுங்க. நம்ம கேட்கிறோம்ல, கிரிக்கெட் ஸ்கோர் எவ்வளவுன்னு கேட்கணும்ல, ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு அந்த திரைப்படத்தோடைய வசூல் எவ்வளவு நம்ம கேட்கிறோம்ல, அது மாதிரி கேள்வி கேளுங்க. ஒருவேளை இங்க யார் வெற்றி பெற்றாலும், இந்த விக்கிரவாண்டி தொகுதியில யார் வெற்றி பெற்றாலும் எவ்வளவு கோடி நிதி ஒதுக்குறாங்க, எவ்வளவு கோடியை பதுக்குறாங்க, எவ்வளவு கோடி சட்டமன்ற உறுப்பினர் செலவு பண்றாருன்னு கேள்வி கேளுங்க. உங்களுடைய கேள்விகள் தான் இந்த நிலையை மாற்றும்னு சொல்லிக்கிட்டு.
திமுகவும் அதன் அமைச்சர் மக்களும் விக்கிரவாண்டி ஒவ்வொரு கிராமத்திலும் தெருவெங்கிலும் முகாமிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான என் சொந்தங்களை, என் பெற்றோர்களை, என் அம்மாமார்களை, என் அக்காமார்களை, நூற்றுக்கணக்கானவர்களை ஒரே இடத்தில் கூட்டி வைத்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
இந்த மண்ணின் சிக்கலை அவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்களா? இந்த மண்ணில் நாம் சந்திக்கக்கூடிய பொருளாதார சிக்கல், பண்பாட்டு கலை இலக்கிய பண்பாட்டு சார்ந்த சிக்கல்கள், நாம் இழந்து நிற்கிற உரிமைக்கு உரிமை உரிமை சார்ந்த சிக்கல், கல்வி வர்த்தகமானது, மருத்துவம் வர்த்தகமானது, அடிப்படை உரிமையாக இருக்கிற தண்ணீர் வர்த்தகமானது, இது குறித்து எங்கள் பெற்றோர்களை கூட்டி வைத்து இந்த திமுகவின் அமைச்சர்கள் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்களா? எதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த சிக்கல்களை எல்லாம் சீமானும் சீமானின் தம்பிகளும் பேசிக் கொண்டு வருகிறார்கள். எங்கள் மக்கள் அதை கேட்டுவிடக் கூடாது என்று எங்கள் மக்களை ஒரு இடத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இதே ஜூலை மாதம் எங்கள் சேலம் மாவட்டத்தை சார்ந்த காந்தியவாதி சசிபெருமாள் மதுவுக்கு எதிராக, மதுவிலக்குக்காக மதுவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து செத்து போனார் சசிபெருமாள். அன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எங்கள் சேலம் மாவட்டத்தில் இதே திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சசி பெருமாளின் பிணத்தின் மீது சத்தியம் செய்தார். திமுக அதிகாரத்துக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவிலக்கு என்று சத்தியம் செய்தது இதே கருணாநிதியின் தவப்புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஆனால் அதிகாரத்துக்கு வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? சாராயம் விற்கிற காசுலதான் அரசு நடத்துறான், போதைப் பொருள் விற்கிற காசில் தான் கட்சி நடத்துறான். திமுகவில் இருக்கிற மனச்சான்றுள்ள எவராவது ஒருவர், எங்க அண்ணன்மார்கள், உங்களால மறுக்க முடியுமா? எவராவது ஒருவரால் மறுக்க முடியுமா இதை? இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எங்கள் பெற்றோர்கள், நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காசு முக்கியம், காசுதான் முக்கியம் கற்பித்திருக்கிறார்கள். இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்றால் காசு முக்கியம். காசுக்காக எதை ஒன்றையும் செய்யலாம். நீதி, நியாயம், நேர்மை, தத்துவம், கொள்கை, கோட்பாடு இது எது ஒன்றும் நமக்கு தேவையில்லை, காசுதான் முக்கியம் என்று கற்பிக்கிறார்கள். காசுதான் முக்கியம் என்று எண்ணுகிற எங்கள் அண்ணன்மார்கள், எங்கள் பெற்றோர்கள், இந்த மண்ணில் இருக்கக்கூடியவர்கள் எவராவது ஒருவர் உங்கள் கடையில் இந்த தேநீர் கடை என்ன நடத்துறார்கள், இந்த தேநீர் கடையில் இருக்கக்கூடிய அவருக்கு கீழே அவர் கடையில் வேலை செய்கிற பணியாளர், வேலைக்காரர், வேலை செய்யக்கூடியவர்கள், தம்பி காசுதான் தம்பி முக்கியம், உண்மையும் நேர்மையுமாக இருக்காதே என்று உனக்கு கீழே வேலை செய்யறவன்ட்ட சொல்லுவியா? சொல்ல முடியுமா உன்னால? மளிகை கடை நடத்துற எங்க அண்ணன் மளிகை கடையில வேலை செய்யற தம்பி கிட்ட, தம்பி நேர்மை முக்கியம் இல்ல, காசுதான் முக்கியம், உண்மையும் நேர்மையுமாக இருக்காது என்று நீங்க சொல்லுவீங்களா? அப்போ இந்த உலகத்தில் நீயும் நானும் இயங்க வேண்டும் என்றால் நம்மை சுற்றி எல்லோரும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். என் கடையில வேலை செய்யறவன் நேர்மையாக இருக்கணும், என் நிறுவனத்தில் வேலை செய்கிறவன் நேர்மையாக இருக்கணும். ஆனால் என்னை ஆளக்கூடியவன் நேர்மையாக இருக்க தேவையில்லை. முன்னவாரி முடித்தவைக்கு அயோக்கியன் தலைவனாக இருந்தால் போதும் என்று நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இது எவ்வளவு பெரிய அபத்தம், எவ்வளவு பெரிய அபத்தம். என் சமகாலத்தில் வாழக்கூடிய பிள்ளைகள் நான் பார்த்ததை போல சாராயம் குடித்துவிட்டு தன்னிலை மறந்து சாக்கடையில் கிடக்கக்கூடிய மனிதர்களை நான் பார்த்ததைப் போல என் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் பார்த்துவிடக் கூடாது என்று பேசியவர் அறிஞர் அண்ணா. ஆனால் அண்ணாவின் பெயரில் கட்சி நடத்தக்கூடியவர்கள் எதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று எங்கள் பெற்றோர்கள் நீங்கள் சிந்திக்கலாம். இறுதியாக ஒரே செய்தான், எங்கள் பெற்றோர்களுக்கு, எங்கள் உடன் பிறந்தார்களுக்கு வாழ்வில் துன்பம் என்று வந்தால் நீங்கள் பள்ளிவாசலை நோக்கி ஓடுறீங்க. எங்கள் பெற்றோர்கள் தேவையால் தேவாலயங்களை நோக்கி ஓடுகிறீர்கள், கோவிலை நோக்கி ஓடுகிறீர்கள். கடவுளிடம் மண்டியிட்டு, கடவுளை எனக்கு ஏன் இவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறது, நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன், எனக்கு ஏன் இவ்வளவு துன்பத்தை கொடுக்கிறாய் என்று எங்கள் பெற்றோர்கள் நீங்கள் கடவுளிடம் மண்டியிடுகிறீர்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சிக்கல்களை, இந்த மண்ணின் உரிமையை, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான உரிமைகளை சீமானும் சீமான் தம்பிகளும் இந்த மண்ணில் முழங்கிக் கொண்டே இருக்கிறோம், போராடி கொண்டே இருக்கிறோம். இதையெல்லாம் பார்த்தவினாலும் எங்கள் பெற்றோர்கள் நான் இந்த தேர்தலையும் உதயசூரியனுக்குத்தான் நான் ஓட்டு போடுவேன் என்று நீங்கள் வாக்களித்தால் நீங்கள் கடவுளிடம் போய் வேண்டுவதற்கான தகுதியை இழக்கிறீர்கள். எங்கள் பெற்றோர்கள் ஆண்டாண்டு காலமாக நீங்கள் செய்த வரலாற்று பிழையை சரி செய்வதற்கு வரலாறு உங்களுக்கு தந்த ஒற்றை வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் சீமானும். புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் சொல்லும்.
தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழர்களுக்குமான பொது எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதிலும் நாம் தமிழர் கட்சிக்கு திமுக மட்டும்தான் எதிரி. ஒரே எதிரி தான் எங்களுக்கு, வேற யாரும் எதிரி கிடையாது. சரி, திமுக உங்களுடைய பொது எதிரி என்றால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் உங்களுடைய எதிரியா? இல்லையே. விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய எதிரிகள் அல்ல. ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய எதிரிகள் அல்ல. நான் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு இரண்டு ஆண்டு காலம் இருக்கும், கன்னியாகுமரி மாவட்டத்துல சாலைகள் போடுகிறார்கள். சாலை வந்து தரமற்ற முறையில சாலை போடுறாங்க. இந்த மாவட்டத்தினுடைய திமுகவுடைய கிழக்கு மாவட்ட பொருளாளர் கேட்சன் என்பவர், அவருடைய தலைமையில் தான் சாலை போடுறாங்க. அப்ப சாலை தரமற்ற முறையில் போடுவதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அந்த இடத்திலே சாலை போடக்கூடிய பகுதியிலே போய் அதிகாரிகளிடத்துல முறையிடுறாங்க. ஜனநாயக முறையில முறையிடுறோம், ஐயா சாலை வந்து முறையை தரம் இல்லாம போடுறீங்க, முறையா போடுங்க ஐயா என்று. அதற்கு உடனடியா அந்த திமுக கிழக்கு மாவட்ட பொருளாளர் குண்டர்களை அழைத்து வந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மீது கடுமையான தாக்குதல் நடத்துகிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் எல்லோரும் அதை கண்டித்தார்கள், எல்லோரும் கண்டித்தார்கள். திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய முக்கியமான சாலைகளில் பகுதிகளில் சுவரொட்டி ஒரு சுவரொட்டி ஒட்டப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி ஒப்பந்ததாரர்களிடம் பணம் கேட்டு மிரட்டி சாலை போடுவதற்கு தடையாக இருக்கிறார்கள், நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று ஒட்டியது யார் என்று பார்த்தால் கீழே விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று இருக்கிறது. உடனே அண்ணனுக்கு அந்த செய்தி எடுத்து அனுப்புறேன், அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி சுவரொட்டி அடிச்சிருக்கிறாங்கன்னு. அண்ணன் ரெண்டே வார்த்தை தான் சொன்னார், அமைதியா இருங்க, கடந்து போங்க. இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் நம்மளை வந்து சந்திக்கிறாங்க. நாம சந்திச்சு, தோழர் தவறு நடந்துச்சு தோழர், வருத்தம் தெரிவிக்கிறோம், மனதார வருத்தம் தெரிவிக்கிறோம். இந்த சுவரொட்டி இந்த போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்க இல்லையா, அது எங்களுடைய கட்சி தலைமையினுடைய அறிவுறுத்தல் படி நடத்த நடந்தது இல்ல, எங்கள் கட்சியினுடைய அத்தனை நிர்வாகிகளுடைய அனுமதியோடும் ஒத்துழைப்போடும் நடந்தது இல்ல. ஒரே ஒரு நபர் அவருடைய அரசியல் ஆதாயத்திற்காக செஞ்சாரு. உங்க தலைவர் மீது எங்களுக்கு அளவு கடந்த மதிப்பு மரியாதை உண்டு, எங்கள் தலைவருக்கும் உங்கள் தலைவர் மீது அளவு கடந்த மரியாதை உண்டு. அதை உங்க கட்சி தலைமையில சொல்லுங்கன்னு அண்ணன்ட்ட சொன்னேன். அண்ணே அவங்க வந்தாங்க, விசிகா நிர்வாகிகள் வந்தாங்க, வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அண்ணே. அண்ணன் சொன்னாரு, அதான் அமைதியா இருக்கு சொன்னேன். தம்பி, அவங்க நம்ம எதிரிகள் இல்ல, அவர்களுக்கு நம்ம எதிர்வினை ஆற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. இது அண்ணன் சொன்னது. அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி, விசிகா எங்களுடைய எதிரிகள் அல்ல, எதிரிகள் அல்ல, அவர்களுடைய நேச சக்திகள். விசிகா மட்டுமா இல்லை, திமுக கூட்டணியில் இருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக விசிகா எங்களுக்கு எதிர் எப்படி எதிரிகள் இல்லையோ அதே போன்றுதான் பாஜக கூட்டணியில் இருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக பாமகவும் எங்களுக்கு எதிரிகள் அல்ல, எங்களுக்கு எதிரிகள் அல்ல. பாமகவும் விசிகாவும் எங்களுக்கு எதிரிகள் அல்ல. இன்னும் சொல்ல போனால் பாமகவுக்கு விசிகாவும் எதிரிகள் அல்ல, விசிகாவுக்கு பாமகவும் எதிரிகளாக இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்குமே பொது எதிரிகளாக திமுக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதான் எங்களுடைய நிலைப்பாடு. இப்ப சொல்லுவான் விசிகா சாதி கட்சி, பாமக சாதி கட்சி. சொல்றது யாரு? திமுக. ஆனா திமுக சமூக நீதி கட்சியா? எப்படி எப்படிங்க திமுக சமூக நீதி கட்சி? கருணாநிதி ஒரு சாதி, ஸ்டாலின் அதே சாதி, Udhayanidhi stalin அதே சாதி. ஐம்பது வருஷமா ஒரு கட்சிக்கு ஒரே சாதியை சார்ந்த மூன்று பேர் தலைவராக இருக்கிறார்கள். அந்த கட்சி சமூக நீதி கட்சியா? ஐயா ராமதாஸ் அவர்கள் ரொம்ப வருத்தத்தோடு சமீபத்தில் ஒரு செய்தியை பதிவு செய்திருந்தார். பத்தாயிரம் பேர் இருக்கிற கூட்டம் தமிழ்நாட்டை ஆளுகிறது. ஐயா பத்தாயிரம் பேர் இல்லையா, தமிழர்கள் நாம் ஒன்றாக ஒற்றுமையாக இல்லை என்றால் பத்து பேர் இருக்கக்கூடிய கூட்டம் கூட தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் ஆழ்வார்கள். இதை புரிந்து கொண்டு நாம் ஒன்றாக என்றைக்கு நிற்கிறோமோ அன்றைக்கு தான் இந்த மண்ணினுடைய விடுதலை சாத்தியப்படும். அதற்கு முதலில் பொது எதிரியான திமுகவை வீழ்த்த வேண்டும். யாரை வீழ்த்த வீழ்த்த வேண்டும்? திமுகவுக்கு பிரதானமான எதிரியாக யார் இந்த களத்தில் இருக்கிறாரோ அவரை வீழ்த்த வேண்டும். யார் எதிரி? அது திமுகவே சொன்னான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வேலை பார்த்த Prashant Kishor Times of India என்கிற ஊடகத்திற்கு ஒரு செய்தியை சொன்னார். நேர்காணல் கொடுக்கிற போது என்ன சொன்னார்? அடுத்த ஐந்தாண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் இருக்கும். சொன்னது நாங்கள் அல்ல, சொன்னது திமுகவுக்காக வேலை செய்து திமுகவை வெல்ல வைத்த பிரசாந்த் கிஷோர் சொன்னார். பிரசாந்த் கிஷோர் மீது எங்களுக்கு ஆயிரம் முரண்பாடுகள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு, அது வேறு. ஆனால் பிரசாந்த் கிஷோர் ஒரு தீர்க்கதரிசி. அன்று சொன்னது இன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பொது எதிரியை வீழ்த்துவதுதான் நம்முடைய முதன்மையான நோக்கமே, முதன்மையான நோக்கமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் திமுகவை குழி தோண்டி புதைப்போம்.
மக்களுடைய சிந்தனையை மழுங்கடிக்கக்கூடிய விதமாக ஒரு வாக்கிற்கு ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய் பரிசு பொருட்கள், வேட்டி சேலை என்று கொடுத்து விட்டு சிந்திப்பீர் வாக்களிக்கு வாக்களிப்பீர் போடுறீங்களே, மக்களுடைய சிந்தனையை மழுங்கடித்ததே நீங்கள் தானே. எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் வேட்பாளராக திமுகவுடைய கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? ஆக நான் முதலமைச்சர் ஆனானா சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும், எந்த கொம்பனாக இருந்தாலும் என்னுடைய பிடியில் இருந்து தப்பிக்க முடியாது என்று வாக்குறுதி கொடுத்தார்.
இன்றைக்கு சட்டமன்ற இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு நிலை என்னவாக இருக்கிறது என்பதை தமிழ்நாட்டினுடைய ஊடகங்களே தலைப்பு செய்தியாக ஓடிக்கொண்டிருக்கு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை. இது ஒண்ணு போதும் திமுக கையாளாகாத தனத்தையும் ஸ்டாலின் அவர்களுடைய கேடுகட்ட ஆட்சியுடைய வெளிப்பாட்டையும் இந்த மக்கள் சிந்தித்து உணர்வதற்கு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் வீட்டுல போய் உணவு கொடுக்கிற ஒரு டெலிவரி பாய் மாதிரி போய் வெட்டிட்டு வர்றான். இதுல என்ன வேடிக்கை கேலி கூத்து தெரியுமா? அவருடைய வீடு எங்க வெட்டப்பட்டதோ, எங்க அந்த குற்றச்சம்பவம் கொலை நடந்ததோ அங்கிருந்து ஐம்பது மீட்டர்ல காவல்துறை காவல் நிலையம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அப்ப என்ன நிலைமையில வச்சிருக்கிறீங்க? அப்ப காலம் காலமாக இவருடைய ஆட்சி எடுத்து பார்த்தோம் என்றால் கட்டுப்பாடு, அது திமுக ஆட்சியில தட்டுப்பாடுன்ற நிலைமை தான். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது இவருடைய காலத்துல இருந்து, கருணாநிதி ஆட்சி காலத்துல இருந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதே நிலைமை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கருணாநிதிக்கு எதிராக, கருணாநிதியுடைய திருட்டு டாக்டர் பட்டத்திற்கு எதிராக கொடி பிடித்தார் என்பதற்காக அன்றைக்கு உதயகுமார் திமுக ஆட்சியில படுகொலை செய்யப்பட்டார். கருணாநிதிக்கு எதிராக பேசினார், போராடினார், மக்களை ஒன்று திரட்டினார் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பழனி பாபா திமுக ஆட்சியிலே படுகொலை செய்யப்பட்டார். திமுக ரவுடி குண்டர்களால மதுரையினுடைய மாமன்ற கவுன்சிலர் லீலாவதி படுகொலை செய்யப்பட்டார். அந்த வரிசையை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா பட்டியல் நீண்டுகிட்டே போகும். சட்டம் ஒழுங்கு இவ்வளவுக்கு சந்தி சிரிக்கிறது. சென்னையினுடைய கமிஷனர் வாய்க்கூசாமல் போய் சொல்கிறார். என்ன சொல்றாரு? சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நடந்திருக்கக்கூடிய கொலை சம்பவங்கள் மிக குறைவு. எவ்வளவு குறைவா? அஞ்சு கூட குறைவா சொல்லிட்டீங்கன்னா நிறைவேற்றிடுவாங்க. பைத்தியங்களா, போன வருஷமும் இதே திமுக ஆட்சி தான்டா. எந்த போன வருஷத்தை நீ அதை விட குறைவா நடந்திருக்குன்னு சொல்றியோ? மூன்று ஆண்டுகளாக அதே ஸ்டாலினுடைய ஆட்சி திமுக ஆட்சி தான் நடக்குது. அப்ப எவ்வளவு கேடு கேலி கூத்தான நிலைமையா போயிட்டு இருக்குது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கள்ளச்சாராயம், கஞ்சா, அபினு, மெத்து, ஹெராயின் எல்லாம் இன்றைக்கு தலைவிரித்து ஆடக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அறிவார்ந்த பெருமக்களே.